Hello students, welcome to Bright Academy channel. நான் உங்கள் பிரகாஷ். ஸோ நேற்று நம்ம தமிழக முதலமைச்சர் பயங்கரமாக அதிரடியாக என்ன அப்படின்னா, நவம்பர் பதினாறுக்கு அப்புறம் பள்ளிகள் திறக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை கேட்டதுக்கப்புறம் மாணவர்கள், குறிப்பாக ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் மனதில் என்ன அப்படின்னா, ஏன் எங்களுக்கு மட்டும் எப்படி, நாங்கள் மட்டும் என்ன பண்ணோம், எங்களுக்கு மட்டும் ஸ்கூல் வைக்கிறாங்க, எங்களுக்கு Corona வராதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய பேர் மனதில் எழுந்திருக்கும் கண்டிப்பாக. ஸோ நிறைய பேர் ஸ்கூல் ஓப்பன் பண்ண ஹாப்பி நியூஸாக இருந்தாலும் ஒரு சிலரோட மைண்டில் கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது, Corona வந்துடாதா அப்படிங்கிற விஷயங்கள். ஸோ அதுக்கு வந்து இந்த கேள்விகள் வந்து கண்டிப்பாக ஆலோசனை கூட்டத்தில் இந்த கேள்வியும் நடந்திருக்கும். கண்டிப்பாக அவங்க அதுக்கு பதிலும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது என்ன விஷயம் பேசினாங்க, அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஏன் ஒன்றுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் திறக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வயது காரணமாக, அதாவது அவங்களோட வயசு, அவங்களோட மெச்சூரிட்டி லெவல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டோ செகண்ட் ஸ்டாண்டர்ட் பையனையோ ஒரு இடத்துல உட்கார வச்சு மாஸ்க் போட்டு கையை கழுவி சோஷியல் டிஸ்டன்சிங் கூட உட்காருன்னு சொன்னோம் அப்படின்னா, ஒரு first standard third standard sixth படிக்கிற பசங்களை உட்கார வைக்க முடியாது. Because they will கொஞ்சம் துரு துருன்னு கொஞ்சம் நாட்டியாக இருப்பாங்க அவங்க. அந்த ஒரு காரணம் மட்டும்தான். ஆனால் இதே ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க டீனேஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் வயசில் கொஞ்சம் மெச்சூரிட்டி லெவல் அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த காரணத்தினால அவங்க வந்து இந்த ப்ரிகாஷனரி மெஷர்ஸ், அதாவது இந்த பாதுகாப்பு வழிமுறைகள் அது எல்லாத்தையுமே அவங்க பின்பற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டும்தான் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. இன்னொரு காரணம், பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இவங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் இருக்க படிப்புன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அது பள்ளிக்கு வந்து தான் படிக்க முடியும். இப்போ இதே இது ப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டோ இல்லை சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸோ நார்மல் ஆன்லைன் கிளாஸில் படிக்கிற பாடங்கள் போதுமானதாக இருக்கும். ஆனால் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களோ பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அது வந்து எஃபெக்டிவாக இருக்காது, அவங்களுக்கு அது போதுமானதாக இல்லை. அந்த ஒரு காரணத்தினால பள்ளிக்கு அவங்க வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ அரசாங்கம் அதுக்கு கண்டிப்பாக முழுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு தான் அவங்கள வர சொல்ல போகிறாங்க. அதனால் நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. இன்றைக்கி கொரோனாவோட பாதிப்பு எண்ணிக்கை தமிழ்நாட்டில் குறைஞ்சிட்டே இருக்குது. நேற்று அமைச்சர் வெளியிட்டிருந்த அறிக்கையில் கூட அப்படி தான் இருந்துச்சு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ தைரியமாக இருங்க. ஏன்னா நம்ம வீட்டில் டெய்லி எல்லாருமே அம்மா அப்பா அண்ணன் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு வராதான் செய்கிறாங்க. எல்லாருமே டெய்லி வெளியே போயிட்டு வரதான் செய்கிறாங்க. நம்ம மட்டும்தான் வீட்டில் இருக்கோம் அப்படின்னு இல்லை. நம்மளுமே ஸ்டூடெண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறது கிடையாது, வெளியே விளையாட போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஸோ ஸ்கூலுக்கு போனால் Corona வந்துருமா அப்படின்ற விஷயங்கள் உங்கள் மைண்ட்லேருந்து கொஞ்சம் வெளியே எடுத்துருங்க. இன்றைக்கி எல்லாமே ஓப்பனாக தான் இருக்குது, எல்லாருமே கடைக்கு போகிறோம், நார்மலாக இருக்கும், எக்ஸ்ட்ராவாக மாஸ்க் போட்டுட்டு எல்லா இடத்துலையும் போகிறோம். ஸோ நம்மளை நம்மளே தற்காத்துக்கொள்ள பழகிக்கணும். இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃபு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்க மாதிரி மிகப்பெரிய கேள்விக்குறியாகி நிற்க தான் செய்யும்.
ஸோ நம்ம தான் அடுத்த கட்டத்தை நோக்கி போய் ஆகணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாடங்கள் படிக்கிறது. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இதான் வழி. ஸோ யாருமே வெளியே போகாமல் இருக்கிறதில்ல. நம்மளே நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வச்சா எல்லோரும் வெளியே போக தான் செய்கிறோம். ஸோ பள்ளிகளுக்கு போனால் மட்டும் வந்துடும் அப்படிங்கிற விஷயங்கள் கிடையாது. இருக்கலாம் அதுலேயும் ஒரு சில நெகட்டிவிட்டிஸ், பட் அரசாங்கம் அதுக்கான வழிமுறைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ப்ரிகாஷன் மெஷர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ தைரியமாக இருங்க. நீங்கள் பாவம் செஞ்சவங்க கிடையாது, உங்களுக்கு Corona வராது. ஸோ நீங்கள் தன்னம்பிக்கையோடவும் தற்காப்போடவும் நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ரிகாஷனோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Corona வராது. சரியா? ஸோ தைரியமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, எனர்ஜெட்டியாக இருங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you students.